Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு தக்காளி சட்னி ரெசிபி. நீங்கள் தினமும் ஒரே மாதிரி தக்காளி சட்னி அரைச்சி உங்களுக்கு போர் அடிச்சு போச்சா? நான் சொல்கிற மாதிரி இந்த ரெண்டு பொருள் சேர்த்து நீங்கள் தக்காளி சட்னி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வேணாங்கிறவங்க கூட இன்னும் ரெண்டு தோசை கொடுங்கன்னு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்மளோட சேனலில் விதவிதமான சட்னி வகைகள், வெஜ்ஜிலேயே நான்வெஜ் டேஸ்ட் கிடைக்கிற கிரேவி வகைகள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மூணு பல்லாரி வெங்காயம் எடுத்துக்கோங்க, நாலு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க, சிறு துண்டு புளி எடுத்துக்கோங்க, மூணு வரமிளகாய் எடுத்துக்கோங்க, சிறு துண்டு வெல்லம் எடுத்துக்கோங்க, சின்ன பல்லு பூண்டோ பத்து பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிறு துண்டு இஞ்சியும் சேர்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ரெடி பண்ண போகிற சட்னி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு கூட நீங்கள் இப்படி ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்குள்ள நம்ம தக்காளியை சேர்த்தோம்னா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் ஒரு மீடியம் அளவில் வச்சு நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்கிற புளியையும் சேர்த்துக்கலாம். மூடியை போட்டு மூடினதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தக்காளி பாதி அளவு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு கொத்தமல்லி, ரெண்டு புதினா சின்ன சின்ன பீஸில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ஃபுல்லாகவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் அளவு நம்ம கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாதவங்க வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நீங்கள் இந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பயுமே சட்னி தக்காளி சட்னி ரெடும் போது நீங்கள் தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகும் சோம்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நீங்கள் சட்னியும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு மிக்சி ஜாரில் இருக்கிற சட்னியை நீங்கள் கையிலேயே சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சட்னியில் நீங்கள் தண்ணியே சேர்க்கக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது நம்மளுக்கு தக்காளி சட்னி ரெடி. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் தக்காளி சட்னி ரெடி பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.